இந்த மக்களுக்கு இருக்கு. அதோட தன்னிடத்தில் இருப்பதை விட பிறரிடத்தில் இருப்பது உயர்ந்தது என்கிற இழி சிந்தனையும் இந்த மண்ணின் மக்களுக்கு தான் அதிகம். மொழியா அடுத்தவன் பேசுனது நல்ல அறிவான மொழி. உடையா நம்முடைய விட அவன் உடை நாகரிகமானது. சாப்பாடா நம்முடைய விட அவனுடையது சத்துள்ளது, அது நாகரிகமானது. நிறமா நம்ம கருப்பா இருக்கும், அவன் வெள்ளையா இருக்கிறவன் உயர்ந்தவன். இது ஒரு நோய். இதை அவன் பயன்படுத்தி கொண்டு அந்த வெடியுப்புகளை சந்தைப்படுத்தினான். அதை போட்டால் நன்றாக விளையும் என்றான். நம்முடைய பயிர்கள் ஆள் உயர்ந்து இருக்கும். உள்ள போனா தெரியும், நூத்தி பத்து நூத்தி இருபது இந்த மாதிரி புளி வலிச்சான், இந்த மாதிரி இது சம்பா, கருடஞ்சம்பா, மாப்பிள்ளை சம்பா, இந்த மாதிரியான பயிர்கள். அப்ப சாஞ்சு கிடக்கும் விளைஞ்சு, காற்று எந்த பக்கம் வீசுதோ அந்த பக்கம் சாஞ்சு கிடக்கும், நம்ம குனிஞ்சு அறுத்தோம். அப்ப அடி காட்டுக்கு நடு மாட்டுக்கு நுனி வீட்டுக்குன்னு ஒரு சொலவடை இருந்தது. அந்த நடுப்பகுதியை மாட்டுக்கு தீவனமா வச்சோம். மாடு நம்மோடு ஒரு உடன் பிறந்தான் போறல உழைத்தது. குப்பையை கொண்டு போய் வண்டியில ஏற்றி கொண்டு கொட்டுவோம். உழவுக்கு அவனே பயன்ப உழுவான். அறுத்த கருதை அவனே ஏற்றி கொண்டு இறக்குவான். அடித்து போட்டதை அவனே காலால மிதிச்சு புனையில் பற்றி உதுத்து விடுவான். அந்த வைக்கோலை அவனுக்கு போடுவோம். அப்புறம் நெல்லை நம்ம எடுத்துக்கிடுவோம். நெல்லை எடுத்து அதை குத்தி என்ன பண்ணுவோம், தவிட மாட்டுக்கு கொடுத்துட்டு அரிசி சோ சோறாக்கி நம்ம சாப்பிடுவோம். சாப்பிட்டு மிச்ச சோறையும் தண்ணியும் அவனுக்கே ஊற்றுவோம். இது ஒரு தற்சார்பு வாழ்க்கையா இருந்தது. மறுபடியும் உரம் அவனே சாணியா தந்துடுவான். அதை சேமிச்சு வச்சு உரக்கடங்களை மறுபடியும் கொண்டு போய் கொட்டுவோம். இப்படி ஒரு வாழ்க்கை முறை இருந்தது. மாடு நம்மோடு இருந்தது. அது நம்மள வாழ்க்கையில ஒன்றி போனவன் நம்ம உறவு. இன்னும் எங்க வீடுகள்ல குடும்ப அட்டையில ரேஷன் கார்டுல மாட்டு பேர் இருக்குது. இன்னும் எங்க வீடுகள்ல குடும்ப படங்கள்ல பக்கத்துல மாடு நின்று படம் எடுத்தது இருக்குது. ஐயாயிரம் ஆண்டுகளா நம்மோடு இணைந்து இசைந்து உறவில் ஒருவனாக வாழ்ந்தது. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடெல்லாம் மற்றையவை என்று வள்ளுவ பெருமகனார் சொல்றார். கல்விதான் மானுடனுக்கு செல்வம், ஆனால் மாடும் செல்வம் என்று பாடு. மாடு மாடல்ல, செல்வம். அந்த மாடை ஒழிச்சால்தான் இந்த ரசாயன உரத்தை, இந்த ரசாயன இந்த இந்த டிராக்டர், இந்த உழவு இயந்திரத்தை விற்பனை பண்ண முடியும். இந்த ரசாயன உர உரத்தை ஏன்னா மாடு இருக்கிற வரை ஆடு இருக்கிற வரை என்னன்னு இந்த இயற்கை உரம் சாணி கிடக்கும், அது குப்பையாக அது உரமாக. அப்ப அந்த உரத்தை ஒழிச்சாதான் இந்த உரத்தை விற்க முடியும். இப்ப அவன் கொண்டாந்து